Nanjil Land Promoters. இடம் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனயம் இனயம் திருப்பு இனயம் திருப்பில் கொஞ்சம் உள்ள பரம்பு மெயின் ரோட்லேருந்து எப்படி இருந்தால் ஒரு கிலோமீட்டர் உள்ள வரணும். ரோட்டு பாதை பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்குது. இல்லை ஒரு புதிய வீடு, நல்ல ஃப்ரண்டேஜோட ரோடு ஃபேஸ் தான். ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. ஆறு சென்டும் வீடும். வீட்டை உள்பக்கம் பார்ப்போம். ரோட்டு பார்வையோடு தான் இருக்குது. வீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம், நல்லா காய்க்கிற தென்னை மரம். உங்களுக்கு வீட்டு அவசியத்துள்ள தேங்காய் எடுத்துக்கலாம் அதுலேருந்து. அடுத்து சின்ன ஒரு சிட் அவுட்டு, பெரிய ஹால், ஒரு காமன் பாத்ரூம், ரெண்டு பெட்ரூம் கீழே, கிச்சனும் பெரிய கிச்சன். வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியிலே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. வெளியில் வேணால் செப்பரேட்டாக ஒரு கிச்சன் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நிறைய இடம் இருக்குது. வெளியிலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது, காமன் பாத்ரூம் இருக்குது. வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸு, நம்ம காம்பவுண்ட் வால்லாம் நமக்குள்ளே தான், எல்லாம் இங்கே உள்ளதான். இது வீட்டோட பின்பக்கம். நல்ல அருமையான ஒரு சேர்க்கேஸ் போட்டிருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, ஓப்பன் டெரஸ் இது. மேலே ஏறி போய்க்கலாம். இது இடம் எவ்வளோன்னா ஆறு டு ஆறே கால் சென்ட் இருக்கும். வீடும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா கேட்காங்க. ஆனால் ரேட்டு ஒன்றும் ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது. நேராக வந்து பேசினா கம்மி பண்ண வாய்ப்புண்டு. லோ பட்ஜெட்டில் வீடு தேடி இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.